Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது திமுக, அதிமுக என்ற அனைத்து கட்சிகளுமே தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் திமுகவுடைய தலைவரான மு.க. Stalin தற்போது பல்வேறு இடங்களில் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் முன்னதாகவே திமுகவுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. அந்த தேர்தல் அறிக்கையில் விவசாயிகளுடைய பயிர்க்கடன் தள்ளுபடி, மாணவர்களுடைய கல்விக்கடன் தள்ளுபடி என்று பல்வேறு சிறப்பம்சங்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் தற்போது அதில் மேலும் ஒன்றாக கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை வங்கிகளில் சிறிய விவசாயிகளின் 5 சவரம் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று திமுக தலைவரான மு.க. Stalin தற்போது தெரிவித்திருக்கிறார். இது திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் இணைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகிய இரண்டிலும் கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. இந்த நிலையில் இது குறித்து தற்போது கமலஹாசன் பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் கமலஹாசனுடைய நெருங்கிய நண்பரான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஆதரவு அளிப்பாரா என்ற கேள்வி நீண்ட நாட்களாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய கமலஹாசன் இது குறித்து பதிலளித்திருக்கிறார். அப்போது அவர் கூறியதாவது: நடிகர் ரஜினிகாந்தை நேரில் சந்தித்து ஆதரவு கேட்டிருக்கிறோம். இது தொடர்பாக அவரிடம் நீண்ட நேரமாக பேசினோம். கண்டிப்பாக அவர் ஆதரவு தெரிவிப்பார் என்று நம்புகிறோம். நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அவர் ஆதரவு கொடுப்பார் என்று நம்பிக்கை இருக்கிறது. இது குறித்து அவர் யோசித்து முடிவெடுப்பார் என்று கமலஹாசன் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக ஏற்கனவே மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவரான கமலஹாசன் ரஜினிகாந்திடம் ஆதரவு கேட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் தற்போது மீண்டும் ரஜினிகாந்தை நேரில் சந்தித்து ஆதரவு கேட்டிருக்கிறார். ஆனால் ரஜினிகாந்த் இது குறித்து இன்னும் தெளிவான முடிவெடுக்கப்படவில்லை என்றும் இது குறித்த முடிவு அவர் விரைவில் எடுப்பார் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக 4 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இந்த 4 தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து தேமுதிகவுடைய Premalatha Vijayakanth தற்போது பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் பிரேமலதா பிரச்சாரம் செய்யும் ஒவ்வொரு தொகுதிகளிலும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை விட பிரதமர் நரேந்திர மோடிக்கே முக்கியத்துவம் கொடுத்து பேசப்படுவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் அவர் கூறியிருப்பதாவது: அதிமுக கூட்டணியில் பிரதமர் வேட்பாளராக மோடி முன்னிலைப்படுத்தி பேசப்படுகிறார். ஆனால் திமுக கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யாரென்றே தெரியவில்லை என்றும் நாட்டை பாதுகாக்கும் வலிமையான பிரதமராக பிரதமர் நரேந்திர மோடி விளங்குவதாகவும் தெரிவித்து வருகிறார். புல்வாமா தாக்குதலில் பதிலடி கொடுத்த போதே நிர்வாக திறமையை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றும் Premalatha Vijayakanth அனைத்து பிரச்சாரங்களிலும் தெரிவித்து வருகிறார். அதிமுகவை முன்னிறுத்தாமல் பிரதமர் நரேந்திர மோடியை முன்னிறுத்தி Premalatha Vijayakanth செய்யும் இந்த பிரச்சாரத்திற்கு பாஜக தலைவர்களான தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் அமமுக வேட்பாளர்களை ஆதரித்து அமமுகவுடைய துணை பொதுச் செயலாளரான TTV Dhinakaran தற்போது பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் கூறியிருப்பதாவது: இந்த தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கும் முயற்சியில் அதிமுக மற்றும் திமுகவினர் ஈடுபட்டிருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். மேலும் வருமான வரித்துறையை கையில் வைத்துக் கொண்டு 18 தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலை நிறுத்த மத்திய மற்றும் மாநில அரசுகள் திட்டமிட்டிருப்பதாகவும் அவர் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்.
உளவுத்துறையை அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி கையில் வைத்திருக்கிறது. ஆளும் கட்சி படுதோல்வி அடையும் என்பதால் குறிப்பாக எங்கள் வேட்பாளர்கள் மீதோ அல்லது அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் மீதோ எங்கள் கட்சி நிர்வாகிகள் வீட்டிலோ அல்லது அவர்களுடைய பொறுப்பாளர்கள் வீட்டிலோ இவர்கள் போய் முன்னதாகவே பணம் வைத்துவிட்டு அதன் பிறகு எங்கள் ஆட்களை பிடித்து தேர்தல் ஆணையத்திற்கு தகவல் கொடுக்கலாம். உடனே தேர்தல் ஆணையமும் நடவடிக்கை எடுத்து தேர்தலை நிறுத்தலாம். எனவே இந்த தேர்தலில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் அனைத்து அதிகார துஷ்பிரயோகத்தையும் மேற்கொள்ள தயாராக இருப்பதாகவும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.